நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. அதாவது வீட்டிற்கு ஒரு மாடு வைத்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அழகு தோரணையில் மாடு வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிற வகையில் இருக்கக்கூடிய நல்ல ஷோ குவாலிட்டி அமைப்புக்கு க்ளீன் எக்ஸாம்பிளான இரண்டாம் ஈத்து மயிலை மாடுங்க. அதிலும் மேலும் சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை அன்று பிறந்த காளை கன்றுங்க. மாடு கன்று இரண்டுக்குமே சுழி சுத்தம்ங்க. நல்ல குணம்ங்க. யார் வேண்டுமானாலும் பிடித்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்றுக்கு போக நேரம் 2.5 லிட்டர், ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் நம்ம கன்றுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நாம் ஏன் ஸ்பெசிஃபிக்காக இதை வந்து ஷோ குவாலிட்டி அமைப்புன்னு சொல்கிறோம்னு நீங்கள் வீடியோவை பார்த்தாலே தெரியுங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சமான முகம் கொண்ட மாடுகளை நீங்கள் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் வந்து மாட்டோட முகத்தை பார்த்தாலே அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. நிச்சயமாக அந்த ஒரு வைப்பு தரக்கூடிய காங்கேயம் என நாட்டின மாடு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
போட்டுரு.